வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, நம்முடைய சேனல் வழியாக தொழில்துறை சார்ந்த செய்திகள், மருத்துவம் சார்ந்த செய்திகள், கல்வி சார்ந்த செய்திகள், சேவை சார்ந்த செய்திகள் நிறைய நேயர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மருத்துவம் சார்ந்த ஒரு அற்புதமான சேவையை முன்னெடுத்து அதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிற மதிப்பிற்குரிய மூத்த மருத்துவ அறிஞர் திரு செந்தில்நாதன் ஐயா அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். மருத்துவத்துறையில் கிட்டத்தட்ட 39 ஆண்டுகளுக்கும் அதிகமான தன்னுடைய மருத்துவ சேவையை வழங்கி வருவதோடு மட்டுமல்ல, பார்மாசூட்டிக்கல் துறையிலும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சேவைகளை செய்து வரக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ அறிஞர். மருத்துவ சேவை மாத்திரமல்லாமல் மருத்துவர்களுக்குரிய சேவைகளை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நோக்கத்தில் வருகிற ஜனவரி 7ஆம் தேதி MED MALL அப்படின்ற ஒரு பெரிய அரங்கத்தை வந்து கோவையில் அவங்க வந்து திறக்க இருக்கிறாங்க. இந்த மெட்மாலை குறித்தும் இந்த MED MALL இருந்து மருத்துவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சேவைகள் குறித்தும் அறிவதற்காக அவங்கள வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். வாங்க, மதிப்பிற்குரிய ஐயா மருத்துவ அறிஞர் செந்தில்நாதன் அவர்கள். ஐயா வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம் Muthukumar. நீங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர், மூத்த ஊடகவியலாளர். நீங்கள் நிறைய தொழில்துறை நிபுணர்களை பேட்டி எடுத்து நிறைய யூடியூப்பில் போட்டிருக்கீங்க. இப்போ உங்கள் மூலமாக நாங்கள் என்ன பண்ணுறோம், இல்லை என்ன பண்ண போகிறோங்கிறத உங்கள்கிட்ட சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மிக்க மகிழ்ச்சிங்கய்யா. சர்க்கரை நோய் சிகிச்சை துறையில் நிறைய பேரை நீங்கள் காப்பாற்றியிருக்கிறீங்க. தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு மாபெரும் மருத்துவ அறிஞர். அது மாத்திரமல்ல, IMAல வந்து நிறைய பொறுப்புகளை வகித்தவர். இன்றைய இளைய தலைமுறை மருத்துவர்கள் நல்லா சிறப்பாக மருத்துவ சேவையை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு MED MAL அப்படின்ற ஒரு பெரிய ஒரு திட்டங்களை உருவாக்கி அதை வந்து திறப்பு விழா செய்ய போகிறீங்க. சொல்லுங்கள், இந்த MED MAL நோக்கம் என்ன, அதில் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் என்ன?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரிங்க, இப்போ நான் வந்து ப்ராக்டிஸ் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 39 வருஷம் ஆகுது.
ம்
முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறப்பு நிபுணராக நான் திருப்பூர் டயாபட்டிஸ் சென்டருங்கிற நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கேன்.
ம்.
அதில் இது வரைக்கும் ஒரு அதிகபட்சமாக 1 லட்சத்துக்கு மேலே உள்ள பேஷண்ட்டை நம்ம பார்த்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
இதுக்கு சம்மந்தமாக ஒரு 100க்கு மேலே ஒரு இலவச சர்க்கரை சிகிச்சை முகாம்களை பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க. ம்.
ஸோ இந்த மாதிரி மருத்துவ சிகிச்சை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு தேவையான மருந்துகள் உற்பத்தி செய்கிறதுக்காக ஃபார்மா ஒன்றுங்கிற ஒரு ஃபார்மசூட்டிக்கல் நாங்கள் ஆரம்பித்தோம்.
ம்.
அது ஆரம்பித்து இப்போ ஒரு 10 வருஷம் ஆகுது. இது இல்லாமல் இப்போ
சர்க்கரை நோய் மருந்து உற்பத்தி இதுலேயும் நிறைய சாதனை பண்ணியிருக்கீங்க. அதை இன்னொரு நேர்காணலில் நீங்கள் எங்களுக்கு பேட்டி கொடுக்கணும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
சொல்லுங்க.
இப்போ வந்து மெட்மால்ங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து இப்போ ஆரம்பிக்கிறோம்.
ம்.
வர ஜனவரி 7ஆம் தேதி நம்ம கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் அரசூர் பிரிவுங்கிற இடத்துல வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்போ இதனுடைய நோக்கம் என்னென்னா, பொதுவாக வந்து இந்த மருத்துவ சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்காது.
ம்.
பொதுவாக அதுக்குன்னு டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருப்பாங்க.
ம்.
ஏதாவது 1-2 கம்பெனிக்கு தான் அவங்க டீல் பண்ணுவாங்க.
ம்.
நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மெட்மாலை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம். இதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ வந்து ஒரு மருத்துவர் ஒரு நர்சிங் ஹோம் தொடங்கணும் அப்படின்னா அவங்க நிறையா டீலர்ஸை பார்த்து அவங்கள்ட்ட கொட்டேஷன் வாங்கி எது நல்லா இருக்குது டெக்னாலஜி கம்பேர் பண்ணி அதில் அவங்க பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப கால விரயமாகும். ரெண்டாவது, அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டு கரெக்டான ப்ராடக்ட்டு கரெக்டான ப்ரைஸில் கிடைக்காது. ஸோ இதை வந்து ஒரே இடத்துல அவங்க எல்லா உபகரணத்தையும் பார்க்கலாம். ஒரு டாக்டர் வந்து இப்போ நர்சிங் ஹோம் கட்டுறாரு அப்படின்னா எங்கள் மெட்மாலுக்கு வந்தாங்கன்னா அவங்க எல்லா உபகரணத்தையும் பார்க்கலாம்,
ம். A to Z ஒரே இடத்துல பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ம்.
செலக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டராக உருவாக்குறோம்.
ம்.
இப்போ உதாரணமாக ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் எப்படி இருக்கணும் அப்படின்னு அங்கே ஒரு மாடல் ஆப்ரேஷன் தியேட்டர் பண்ணுறோம்.
ம். ம்.
ஸோ அதை பார்க்குறப்ப அவங்களுக்கு ஆப்ரேஷன் தியேட்டரில் என்னென்ன எக்யூப்மெண்ட் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வரும்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐசியூனா ஐசியூ என்ன பண்ணணும், லேபர் வார்டு எப்படி பண்ணணும், இல்லை டென்டல் சேம்பர் எப்படி இருக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ இப்படியெல்லாம் பண்ணுறதுனால ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டராக அவங்களுக்கு உருவாக்குறோம்.
ம்.
ரெண்டாவது, சில எக்யூப்மெண்ட்ஸை வந்து அவங்களும் வந்து ஹேண்டில் பண்ணி பார்க்க முடியும்.
ம்.
ஏன்னா பொதுவாக இப்போ டாக்டர்கிட்ட வந்து வேறு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்து அவங்க ஃபோட்டோவில் காமிப்பாங்க, இல்லை வீடியோவில் காமிப்பாங்க, நேரடியாக அவங்க
நேரடியாக செயல்முறை விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாம்.
பார்க்க முடியாது. ஸோ அதனால் இங்கே வந்து நேரடியாக அவங்க அதை வந்து உபயோகப்படுத்தி பார்க்கலாம்.
ஆ ஆ. ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப ஒரு எக்யூப்மெண்ட்டை பற்றி டாக்டருக்கு ஒரு முழுமையான விவரங்கள் தெரிஞ்ச பிற்பாடு அவங்க வாங்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து நாங்கள் மேனுஃபேக்சரர்ஸ்ட்டு வந்து டைரெக்டாக இது வாங்குறோம்.
ம்.
வாங்கிறதுனால மற்றவங்கள்ட்ட வாங்குறதோட எங்கள்கிட்ட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நடுவில் வந்து நிறையா லேயர் இருந்ததுன்னா டாக்டர் கடைசியாக வரப்போ ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ எங்ககிட்ட டைரெக்டாக வாங்குறப்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா மருத்துவர்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை வந்து எக்யூப்மெண்ட்டோட சர்வீஸ்.
ம்.
அந்த சர்வீஸ் வந்து ஒரு சின்ன பல லட்சம் கொடுத்து வாங்கியிருப்பாங்க, ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால அது வேலை செய்ய முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ எங்ககிட்ட ஒரு பயோமெடிக்கல் டீம், ஒரு 6 பேர் கொண்ட பயோமெடிக்கல் இன்ஜினியர் டீம் எங்கள்கிட்ட இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எங்களுடைய சர்வீஸ் சென்டர்லேயே பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
சில சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதை வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த சர்வீஸ் வந்து எங்களுடைய ஒரு பெரிய ஸ்ட்ராங் பாயிண்ட்டு.
ம். ம்.
ஸோ அதனால் இந்த மெட்மால் என்ன பண்ணுறோன்னா சேல்ஸ் பண்ணுறோம், சர்வீஸ் பண்ணுறோம். அது இல்லாமல் அவங்க ஸ்டாஃபுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். ஒரு எக்யூப்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பயோமெடிக்கல் இன்ஜினியர் இருக்க மாட்டாங்க. ஸோ பயோமெடிக்கல் இன்ஜினியர் அவங்களுக்கு நாங்கள் அவுட் சோர்சிங்காக ப்ரொவைட் பண்ணுறோம். எங்களுடைய பயோமெடிக்கல் இன்ஜினியர் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லை அவங்க ஸ்டாஃபை நாங்கள் வரவழைச்சி இங்கே சொல்லிக் கொடுப்போம். தேவைப்பட்டால் எந்த கம்பெனியில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அங்கேயே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு அந்த ட்ரைனிங்கும் கொடுப்போம். இந்த மாதிரி பல்வேறு வசதிகளை வந்து அங்கே பண்ணியிருக்கோம். அதனால் இது டாக்டர்களுக்கு, அது முக்கியமாக புதுசாக ஹாஸ்பிட்டல் கட்டுறவங்களுக்கு, இல்லை பழைய ஹாஸ்பிட்டலை வந்து புதுப்பிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குங்க.
ம். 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 ரொம்ப நல்ல ஒரு சேவை, நல்ல ஒரு திட்டங்களை நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடையும். வெளிநாட்டு கருவிகள் ஆர்டர்களுக்கு தகுந்தபடி நீங்கள் இறக்குமதி செஞ்சு தருவீங்களா? என்னென்ன நாட்டினுடைய மருத்துவ கருவிகள் அங்கே இருக்குது, அல்லது உள்நாட்டு கருவிகளில் என்ன விதமான கருவிகள் அங்கே இருக்குது?
இப்போ நீங்கள் கேட்டது வந்து ஒரு முக்கியமான கேள்வி.
ம்.
ஏன்னா பொதுவாக வந்து நம்ம மெடிக்கல் எக்யூப்மெண்ட்னாவே எல்லாரும் வந்து வெளிநாட்டு கருவிகள் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது.
ஆ.
ஸோ இன்றைக்கும் நம்ம வந்து USA இல்லை ஜப்பான் இல்லை யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து கருவிகளை இறக்குமதி செய்து நம்ம கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
முக்கியமாக சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் போன்ற கருவிகளை நம்ம இறக்குமதி செய்து கொடுக்கலாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்நாட்டிலேயே மேக் இன் இந்தியா ப்ரோக்ராமில் நிறைய தயாரிப்பாளர்கள்
ம். நிறைய நவீன மருத்துவ கருவிகள் வந்துருச்சு.
வந்துட்டாங்க.
ஆ.
அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இப்போ நம்ம ஆப்ரேஷன் தியேட்டரில் அந்த இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோலுக்காக லேமினார் ஏர் ஃப்ளோன்னு போட்டிருப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த லேமினார் ஏர் ஃப்ளோங்கிறது டக்ட்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்.
ம்.
அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், எக்ஸ்பென்சஸ் நிறையா ஆகும்.
ம். ம்.
இப்போ நாங்கள் வந்து டக்ட்லெஸ் ஏர் ஃப்ளோன்னு சொல்லிட்டு ஒரு புது பேட்டர்ன் டெக்னாலஜி கொண்டு வரோம்.
ம்.
அந்த டக்ட்லெஸில் என்னென்னா டக்டே கிடையாது.
ம்.
ஸோ மெயின்டெனன்ஸு ப்ராப்ளம் இல்லை.
ம்.
ஸோ எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப கம்மியாகும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான ப்ராடக்ட்லாம் நாங்கள் இங்கே கொண்டு வரோம்.
ம்.
நாங்கள் நிச் ப்ராடக்ட்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த டக்ட்லெஸ் ஆப்ரேஷன் தியேட்டர் மாடல் ஒன்று நாங்கள் பண்ணுறோம்.
அதே மாதிரி ஒரு ஆம்புலன்ஸுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை ஒரு லைவ் ஆம்புலன்ஸை நிற்க வச்சு அதில் என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் போடலாங்கிறது மாடல் காமிக்கிறோம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஆக்சிஜன் பிளான்ட்டு, ஒரு ஹாஸ்பிட்டல் இப்போல்லாம் வந்து இந்த சிலிண்டர் கான்செப்ட்லாம் மாறி அவங்கவங்களே வந்து ஆக்சிஜன் பிளான்ட் போட்டுக்கிறாங்க.
ம். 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 ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு மாடல் ஆக்சிஜன் பிளான்ட் போடுறோம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்களை கொண்டு வரோம்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்ட முதல்ல விஷயம், வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி கொடுப்பீங்களா?
ம். ம். ம்.
கண்டிப்பாக இறக்குமதி பண்ணி கொடுப்போம்.
ம்.
இதில் இன்னொரு அடிஷ்னல் விஷயம் என்னென்னா, இப்போ வெளிநாட்டு கருவிகள் எல்லாமே விலை அதிகம், அதனால் செகண்ட் ஹேண்ட் எக்யூப்மெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறது சில டாக்டர் கேட்பாங்க.
ம். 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 ம்.
ஸோ அவங்களுக்காக ரீஃபர்பிஷ்ட் எக்யூப்மெண்ட்ஸும் வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ உதாரணமாக ஒரு சிடி ஸ்கேன் வாங்கினா வெளியில் புதுசு ஒரு 5 கோடி ரூபா காஸ்ட் ஆகுதுன்னா, ரீஃபர்பிஷ்ட் வாங்கினா ஒரு 1.5 கோடியிலேருந்து 2 கோடியிலே முடிச்சிடலாம்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ரீஃபர்பிஷ்ட் எக்யூப்மெண்ட்ஸும் வச்சுருக்கோம்.
ம்.
லேப்ராஸ்கோப்லேருந்து சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ, ஸோ எல்லாமே ரீஃபர்பிஷ்ட் எக்யூப்மெண்ட்ஸும் பண்ணுறோம். அதுக்குன்னு ஒரு செக்ஷன் வந்து தனியாக வச்சுருக்கோம்.
மிக்க மகிழ்ச்சிங்க டாக்டர். ஏன்னா மருத்துவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சேவையை வழங்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் இவ்வளவு அழகாக இதை வடிவமைத்து உருவாக்கியிருக்கிறீங்க. நிச்சயமாக இந்த மெட்மால் இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக வளரும் என்ற எதிர்பார்ப்பு எனக்கே உருவாகிருக்குது. இந்த பேட்டியின் வாயிலாக நீங்கள் நம்முடைய மருத்துவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அழைப்பு, சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
இப்போ நான் மருத்துவர் அனைவர்களுக்கும் இந்த பேட்டியின் வாயிலாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த மெட்மால்ங்கிறது first time in India concept, a mall for medical equipment, அதுதான் வந்து மெட்மால். ஸோ இதில் வந்து all in under one shop, எல்லா கருவிகளும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி, ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி எல்லா விஷய பொருட்களும் கிடைக்குதோ அதே மாதிரி மெட்மாலில் எல்லா மருத்துவ உபகரணங்களும் கிடைக்கும். இதில் சேல்ஸ் பண்ணுறோம், சர்வீஸ் பண்ணுறோம், ப்ளஸ் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதே மாதிரி இது அவங்களுக்கு தேவையான எல்லாத்துட்டையுமே வந்து உடனடியாக கேஷ் கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அவங்களுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஃபைனான்ஷியல் மாடல் கொடுக்குறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ ரீஃபர்பிஷ் மிஷின் ரெண்டல்ஸ்க்கும் கொடுக்குறோம்.
ஓ.
இப்போ சில பேர்த்துக்கு வந்து வீட்டில் வெண்டிலேட்டர் தேவையாக இருக்கும், சில ஹாஸ்பிட்டலுக்கே ஆரம்பத்தில் புது மிஷின் வாங்க முடியாமல் இருக்கும், அது ரெண்டலும் கொடுக்குறோம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை, புதுமையான விஷயங்களை முன்னெடுத்து செய்கிறோம்.
ம்.
இதுக்கு எல்லாரும் நீங்கள் அவசியம் வரணும். வர்றது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்தீங்கன்னா இதை மேலும் மேலும் பல ஊர்களில் ஆரம்பித்து தமிழ்நாடு முழுக்க மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இந்த மெட்மாலை தொடங்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். மறந்துடாதீங்க, வருகிற ஜனவரி மாதம் 7ஆம் தேதி காலையில் 11 மணிக்கு கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் உள்ள அரசூர் பிரிவுங்கிற இடத்துல இந்த மெட்மால் அமைஞ்சிருக்கிற அந்த இடத்துக்கு நீங்கள் திறப்பு விழாவுக்கு நீங்கள் எல்லாரும் அவசியம் வரணும். இந்த திறப்பு விழா வந்து நம்ம national IMA president doctor RV Asokan அவங்க, அப்புறம் கோயம்புத்தூரில் உள்ள மிக சீனியர் மருத்துவர்களான doctor G Bhaktavatsalam KG hospital chairman, doctor Muruganathan AG hospital Tamil Nadu medical council member, அப்புறம் அவங்க doctor Mridubhashini women centre chairman, அப்புறம் டாக்டர் தங்கவேலு அஸ்வின் ஹாஸ்பிட்டல், அப்புறம் doctor Abul Hasan state IMA president, doctor Karthik Prabhu state IMA secretary, அப்புறம் doctor Sridhar IMA president elect, doctor Senguttuvan IMA president elect. இந்த மாதிரி state office bearers, Coimbatore IMA office bearers, Tiruppur, Erode, Pollachi பக்கத்தில் உள்ள ஐஎம்ஏ ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாரும், மற்ற முக்கியமான டாக்டர்லாம் வராங்க. நீங்களும் எல்லோரும் வந்து அவசியம் கலந்துக்கணும். கலந்துக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். இது எல்லாத்துக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதையே என்னுடைய நேரடியாக அழைப்பு மாதிரி கருதி அவசியம் கலந்துக்கணும்னு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சிங்க டாக்டர். உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக இந்த மெட்மால் மூலமாக உங்களுடைய கனவுகள் மட்டுமல்ல, மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து மருத்துவர்களுடைய கனவை நனவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைய நாங்களும் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் திரு Muthukumar, உங்களுடைய பேட்டி எடுத்ததுக்கு நன்றி.
வணக்கம், வணக்கம், நன்றி, வணக்கம் நேயர்களே.
வணக்கம்.